அனைவருக்கும் வணக்கம். எளிய எண்ணத்தில் மலர்ந்த சிவன் பாடல். பாடலை கேட்டு ஆனந்தம் அடைவோம், அமைதி அடைவோம், சிவன் அருள் பெறுவோம். நன்றி, வணக்கம். பூசத்திருநீரைத் தரும் ஈசா, அருகம் புல் மாலையை அணிந்த பரமேசா. பூசத்திருநீரைத் தரும் ஈசா, அருகம் புல் மாலையை அணிந்த பரமேசா. நேசத்துடன் உன்னை தினம் துதிப்போம், எம் நெஞ்சில் உன் திருநாமத்தை பதிப்போம். நேசத்துடன் உன்னை தினம் துதிப்போம், எம் நெஞ்சில் உன் திருநாமத்தை பதிப்போம். பூசத்திருநீரைத் தரும் ஈசா, அருகம் புல் மாலையை அணிந்த பரமேசா. பாசத்தை தட்சணையாய் தருவோம் உனக்கு, பாம்பணிந்தோனே எங்கள் பாரத்தை இறக்கு. பாசத்தை தட்சணையாய் தருவோம் உனக்கு, பாம்பணிந்தோனே எங்கள் பாரத்தை இறக்கு. நாசம் செய்யும் நயவஞ்சரை ஒடுக்கு, நாசம் செய்யும் நயவஞ்சரை ஒடுக்கு. நந்தி வாகனனே நீ எமக்கு நன்மையை பெருக்கு. நந்தி வாகனனே நீ எமக்கு நன்மையை பெருக்கு. நந்தி வாகனனே நீ எமக்கு நன்மையை பெருக்கு. பூசத்திருநீரைத் தரும் ஈசா, அருகம் புல் மாலையை அணிந்த பரமேசா. மோசர்களை இனங்கண்டு பிடிப்பாய், மோசர்களை இனங்கண்டு பிடிப்பாய். அவருடன் மோதி நீ சூதை முறியடிப்பாய், அவருடன் மோதி நீ சூதை முறியடிப்பாய். தேசம் எங்கும் புனித முரசடிப்பாய், தேசம் எங்கும் புனித முரசடிப்பாய். தெய்வீக பணியை நீ முன்னின்று முடிப்பாய், தெய்வீக பணியை நீ முன்னின்று முடிப்பாய். தெய்வீக பணியை நீ முன்னின்று முடிப்பாய். பூசத்திருநீரைத் தரும் ஈசா, அருகம் புல் மாலையை அணிந்த பரமேசா. நேசத்துடன் உன்னை தினம் துதிப்போம், எம் நெஞ்சில் உன் திருநாமத்தை பதிப்போம். பூசத்திருநீரைத் தரும் ஈசா, அருகம் புல் மாலையை அணிந்த பரமேசா. நன்றி, வணக்கம்.